Hello friends, welcome to Sugan healthy food. இன்றைக்கி பார்க்க போகிறது ஜவ்வரிசி தேங்காய் பால் கொழுக்கட்டை. ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்து ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊறின ஜவ்வரிசியை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிடணும். தேங்காய் அரை மூடி, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை சேர்த்து பூர்ணமாக செய்யணும். நாட்டு சர்க்கரைக்கு பதில் ஜீனி போட்டும் செய்யலாம். ஜவ்வரிசி எடுத்து உருண்டைகளாக உருட்டி பூர்ணத்தை நடுவில் வச்சு கொழுக்கட்டையாக செய்யணும். இது வெயில் காலத்தில் உடல் சூட்டை தணிக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி தரும். இது ஆரோக்கியமான சத்து மிகுந்த கொழுக்கட்டை. பிறகு இட்லி தட்டில் நெய் தடவி பத்து நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். நல்லா வெந்துடும். வெந்ததும் தேங்காய் பால் எடுத்து கரைச்சி வச்ச வெள்ளைப்பாவு அல்லது நாட்டு சர்க்கரையை கலந்து கொழுக்கட்டைக்கு மேல் ஊற்றி சாப்பிடலாம். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.